வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்த்து. வாழ்க வாழ்கவன் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்கவன் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என்னுடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்கவன் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்கவன் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமோடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்களெல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம் வாழ்க, வாழ்க அறநெறி, வாழ்க மெய்ஞானம், வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். நன்றி. வாழ்த்து. நாம் இப்பூமியில் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தாய் தந்தைக்கு முதலில் வணக்கத்தையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். வாழ்த்து என்பது என்னவென்றால், நாம் பிறரை அவர்கள் நலமோடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமே, அதுதான் வாழ்த்தாக தெரிவிக்கின்றோம். இப்பொழுது நமது இன்ப துன்பத்தில் சரி பாதியாக பங்கெடுத்து கொண்டிருக்கும் வாழ்க்கை துணைக்கு மனமாற வாழ்த்தும் நன்றியும் தெரிவிக்க வேண்டும். இப்பொழுது வாழ்வை கவனித்து பார்த்தால் கருத்து வேறுபாடு, பிணக்கு தானாகவே நீங்குவதை உணரலாம். அதுபோல் நம் குழந்தைதான் நம் வாழ்வின் ஆதாரம். அவர்கள் வளமே நம் நலம். எனவே உணர்வு பூர்வமாக அவர்களை வாழ்த்த வேண்டும். வாழ்த்த வாழ்த்த அவர்கள் சிறப்பாக நல்ல குணநலத்துடன் வருவார்கள். இதற்கு ஆழ்ந்த நம்பிக்கை வேண்டும். ஒரு பர்சன்ட் கூட சஞ்சலம் கூடாது. என்னுடன் பிறந்தவர்கள் அனைவரும் சிறப்புற்று இருக்க வேண்டும். அவர்கள் என் உயிர் தொடர்பு உடையவர்கள். அவர்கள் வளம்தான் என்னையும் நிறைவு பெறச் செய்யும். அதனால் அமைதியாக நிறைவாக வாழ்த்த வேண்டும். என் நண்பர்கள் என்னை வழி நடத்துபவர்கள் அவரே. அவர்கள் வாழ்வு மேன்மையடைய வேண்டும், நல்வழியில் நிற்க வேண்டும் என உண்மையாக வாழ்த்த வேண்டும். தொழில் துறையில் சிறப்படைய வேண்டும் என்றால் அப்பொழுதுதான் பொருள்துறை நன்றாக இருக்கும். ஒருவருக்கொருவர் இணக்கமாக ஒற்றுமையாக செயலாற்றும் போது வளம் பெருகும். பகைவர்களையும் வாழ்த்த வேண்டும். பகைவர்களை ஏன் வாழ்த்த வேண்டும்? நம் மனம் குறுகி வெறுப்பு, கோபம், பொறாமையில் சிக்கிக்கொள்ளும். நம் உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். எனவே அவர்களை கருணை கூர்ந்து வாழ்த்த வாழ்த்த நம் மனம் நிம்மதியடையும், ஆரோக்கியம் கிடைக்கும். இவ்வுலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும். இவ்வையகம் வாழ வேண்டும். அறநெறி வாழ்க்கை சிறக்க வேண்டும். விஞ்ஞானம் போல் மெய்ஞானமும் வளர வேண்டும். அப்பொழுது இப்புவி மக்கள் அனைவரும் பேரின்பம் அடைவார்கள். நன்றி. வாழ்த்தி வாழ்த்தி வாழ்த்தும் பெறுவோம். நன்றி. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வாழ்க வளமுடன்.